எல்லாருக்கும் நிரந்தரமான வீடு இருக்கணும். ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு மோட்டார் சைக்கிள் வாகனம் உறுதியா இருக்கணும். காரும் தான் லட்சியம்.
ஒருத்தனை ஏமாத்தணும்னா அவன் கிட்ட கருணை எதிர்பார்க்க கூடாது, அவன் ஆசையை தூண்டணும்.
சும்மா லாஜிக்கே இல்லாம தற்குறி தற்குறி.
ஏன்னா அழுகுற? ஏய், சீ, ஏன் அழுதுக்கு இருக்க நீ? ஐயய்ய, டேய் டேய் அழுகாதடா.
இதே வந்து டிஎம்கே மீட்டிங்க்கு சரக்கு குத்தா அவன் அங்க பத்து கிடப்பான். எங்க மீட்டிங்ல பேர் சாப்பிட்டு வயிறு சாப்பிட்டு ஸ்நாக்ஸ் பாருங்க. உள்ள இது உள்ள கேமரா விடுங்க, என்னென்ன இருக்கு பாருங்க. இதுதான் எங்க தளபதி, இதுதான் எங்க தளபதி. இங்க பேர் இதுதான் எங்க தளபதி, எங்க தளபதி பெருமை. இதே டிஎம்கே மீட்டிங் இருந்தா புஷ்டா அவன் 10 ரூபாய் வீட்டுல தூக்கி வந்து அந்த ஆம்புலன்ஸ்ல வரணும். போதுமா?
என் உயிரை கொடுத்தாச்சும் எங்க தளபதி அந்த இடத்துல நிக்க வைப்பேன். இதுதான் என் குடும்பம் இருக்கு, என் குடும்பமே வேணாம், எனக்கு தளபதி தான் வேணும்.
இதெல்லாம் கட்சியா கர்மம்.
குறி வைத்தால் தவற மாட்டேன், தவறுமானால் குறி வைக்க மாட்டேன்.
குறி வைத்தால் தவற மாட்டேன், தவறுமானால் குறியே வைக்க மாட்டேன்.